ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திராவில் veero ங்கிற மாடல் பார்த்துட்ருக்குறேங்க. இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த வண்டியில் cng வண்டிங்க. இந்த வண்டி டோட்டலாக cng, ஒரு 5 லிட்டர் petrol டேங்க் தனியாக இருக்கும். cng with petrol அருமையாக இருக்கும் வண்டி. அதாவது ஒரு மைலேஜ் தரக்கூடிய நண்பன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த வண்டியை எடுத்துக்கலாங்க. எங்கேனாலும் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீசலுக்கும் பெட்ரோலுக்கும் ஓடிட்டு இருக்கிற வண்டிக்கு பதிலாக சிஎன்ஜிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணத்தை மிச்சம் பண்ணக்கூடிய ஒரு வாகனம்னு வச்சுக்கலாம் இந்த வண்டியை. உண்மையை சொல்லப்போனால் அதுதான். petrol டேங்க் தனியாக இருக்கும் ஒரு 5 லிட்டருது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா cng டபுள் டேங்க் வந்துடும். ஒரு டேங்கு, இன்னொரு டேங்கு இன்னும் அந்த பக்கம் இருக்குது. அருமையாக இருக்கும் வண்டி. நம்மளுடைய தேவைகளை வந்து பணத்தை ஒன்று ஒன்று லோடு போய் சேர்றதுக்கு உண்டான டீசல் காஸ்ட்டோட இது வந்து சேவிங்ஸ் வந்து பணத்தை வந்து மிச்சம் பண்ணும் இந்த வாகனம். எங்கேனாலும் துணிஞ்சு போயிட்டலாம். டபுள் டேங்க் cng tank இருக்குது. நல்லாயிருக்கும் வண்டி பாருங்கள். கார்கோ பஸ்ஸோட நீளம் 10 அடியும் இருக்குது, 9 அடியும் இருக்குது இந்த வண்டியில். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி கூப்பிடுங்க. பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். பெஸ்ட்டு ஆஃபரோட ஸ்கீமு, மாதம் மாதம் ஸ்கீம் மாறுது. கூப்பிடுங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியும் பண்ணி கொடுத்துடலாம். மிச்சம் பண்ணுங்க, பணத்தை மிச்சம் பண்ணுங்க. மித்த வாகனம் இழுக்கிறதோட இழுவை திறன் இந்த வண்டியில் ஜாஸ்தி. ஜாஸ்திங்கிறதோட ஸ்பீடு வேறு நல்ல ஸ்பீடு போகும். ஒரு ஸ்மூத்னஸும் கிடைக்கும். வண்டி வந்து ஒரு average 80 kilometre speed limit இருக்குது, ரெகுலர் ஸ்பீடு. கவர்மெண்ட்டோட CMVR rules வந்து பார்த்திங்கன்னா 80. இந்த மாதம் ஸ்கீமு என்ன ஸ்பெஷல் ஆஃபரு இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், பாருங்கள். பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. தெரிஞ்சுக்கிட்டு வாகனத்தை பற்றி நல்லா தெளிவு பண்ணிவிட்டு வாங்குங்க. வாங்கி ஓட்டி சம்பாதிங்க. எதை பண்ணாலுமே வந்து பணத்தை மிச்சம் பண்ணுறதுக்கு தான் அந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். cng அருமையாக இருக்கும் வண்டி. தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் ஃப்ளாஷ் ஆகிட்டு கூப்பிடுங்க. Best offer, best price, best road grip எல்லாமே பெஸ்ட்டு. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் கூப்பிடுங்க. நன்றிங்க.